யார் சொன்னது?
நாங்களே கேக் ரெடி பண்ணிட்டோம்.
இல்ல இல்ல, இது யார்? உங்க அம்மா தானே தெரியும்.
தெரியும்.
யார் கேட்டு சொன்னீங்க?
நாங்களே ஏற்கனவே கேக் ரெடி பண்ணிட்டோம்.
இப்பதான் சொன்னாங்க. தெரியும்.
வாங்க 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 வாங்க, welcome
சொல்லாதீங்கன்னு நான் பண்றேன்னு அதுக்குள்ள கட் பண்ணிட்டு அங்க
Rakshi, welcome. Mithun welcome. வாங்க வாங்க சார், வாங்க வாங்க வாங்க.
ரெடி பண்ணீங்களா?
இப்பதான் வாங்கிட்டு வந்தேன்.
ஏ, இங்க பாரு, இன்னைக்கு வைஷ்ணவி
இப்பதான்
கேக் செஞ்சோம்.
நாளைக்கு தானே சொல்லுச்சு.
நீ வேற வாங்கிட்டு வந்தியா? கேக்கா வாங்கிட்டு வந்த? இங்க பாரு, நாளைக்கா? இன்னைக்கு
இன்னைக்கு பர்த்டே.
வைஷுக்கு வந்து இன்னைக்கு வந்து கேக்கே வெட்டலை அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, நானே இதெல்லாமே பண்ணியிருப்பேன். இங்க பாருங்க, சர்ப்ரைஸா வந்துட்டு நம்ம என்னோட நட்பு வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அகிலா சிஸ்டர் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
அதுக்கப்புறம் என் வைஷுக்கு வந்து அம்மா ஒரு கேக் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
என் யூடியூப் தான் டெலீட் ஆயிடுச்சு.
ஏன்
என் என் யூடியூப் தான் டெலீட் ஆயிடுச்சு.
ரக்ஷி குட்டி வந்திருக்கு, கலரா இருக்குல்ல வேற. ஏய், ரக்ஷி, ரக்ஷி, நிஜமா
பாத்தியா என் பொண்ணு அசல் தூக்கிட்டு
இவ தூக்கிதான் என்ன அசிங்கப்படுத்துறா.
உன்னோட பிரிண்ட் அவுட் ஒண்ணு வீட்டுல இருக்குமே.
உஷாலி அக்காங்க.
ஆயா கேக் வாங்கிட்டு வந்திருக்காங்க, மாமா கேக் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நீ இதுக்கப்புறம் எதுக்கு கவலைப்படுற?
ஆயா
உன்னுடைய பர்த்டே வந்து சூப்பரா இருக்கணும், நீ அதே மாதிரி ஹாப்பியா இருக்கணும் எப்பயுமே, சரியா?
நீங்க என்ன சொன்னீங்க? கீதா இங்க வர வச்சுக்கோன்னு சொன்னீங்க. நான் என்ன சொன்னேன்? நீங்க போ, இங்க வந்தா நாங்க உங்க வீட்டுக்கு வருவோம், இல்லைன்னா நாங்க கீதாவையும் போய் உடம்பு சரியில்லை போய் பார்க்கணும் பாப்போம் அப்படின்னு சொன்னா இல்லையா? கேக் வாங்கிட்டு அப்படியே கீதாவுக்கும் உடம்பு சரியில்லை பாத்துட்டு வருவோம்.
வேற எதுவும் இல்ல.
மச்சி மேட்ச் பாக்ஸ்.
அதாவது நானே நிஜமா எதிர்பார்க்கவே இல்லை இன்னைக்கு வந்துட்டு வைஷுக்கு பிறந்த நாள் கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏய் தீனா மேட்ச் பாக்ஸ். ஆ ஏத்து ஏத்து.
எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய தடங்கள் இன்னைக்கு வந்துட்டு அவளுக்கு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணாத முடிய. ஏய் அழாத, நாங்கெல்லாம் இருக்கோம் சரியா? எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும், நாங்க
ஏன் என்ன உங்க ஆயா உனக்கு கேட்க வாங்கிருக்காங்க?
அப்படியே ஏத்துட்டா?
எல்லாரும் இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்துட்டு வைஷுக்கு பர்த்டே, ஸோ கேக் வெட்ட போறோம். இங்க பாருங்க யாரெல்லாம் வந்திருக்கா அப்படின்னா என்னோட நட்பு
நீங்க எல்லாம் போய் அப்படியே அக்கா பக்கத்துல இருங்க. பசங்க எல்லாம் போய் அக்கா பக்கத்துல நில்லு.
ம் இந்த
அகிலா சிஸ்டர் எல்லாருமே வந்திருக்காங்க.
போங்க, எல்லாம் அக்கா பக்கத்துல நில்லுங்க.
அம்மா அந்த பக்கம் சொல்ல. அம்மா வாங்கம்மா, அங்கிட்ட வாங்கம்மா. நீங்க வாங்கம்மா, வாங்க, நீங்க வாங்க, வாங்கம்மா.
எல்லாம் ஒண்ணா நில்லுங்க. நான் எடுக்கிறேன்.
நீங்க தான் வாழ்த்தணும், வயசுல பெரியவங்க, வாங்க.
தாத்தா எங்க?
ஹாப்பி வீடியோ வீடியோ எடு மச்சி, மச்சி வீடியோ எடு.
Happy birthday to you, happy birthday to Vaishu, happy birthday to you.
Happy birthday to you.
நம்மள வந்து எது சேரணும் அப்படின்ற ஒரு இது இருக்கோ அது கண்டிப்பா வந்து சேரும். இவ்வளவு நேரம் அவ ஃபீல் பண்ணிட்டே இருந்தா.
ஆ ஆ ஆ
குடிமா.
ஆ.
ம் புரிய.
ஆ. நீ அவங்க போட மாட்டியா? கடவுளே, என்ன இது அநியாயம்?
இந்தாங்க ஆகாதுங்க, எல்லாத்தையும் வச்சுக்கோங்க.
போலாம். ம் ம்.
ஹாப்பி பர்த்டே சொல்லுவோம். இரு இரு.
Thank you.
எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும் சரியா? ஆ வச்சுக்கோ.
ஆ
ம் போ.
குடி குடி.
வச்சுக்கோ,
ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிட்டா இவ, எனக்கே கஷ்டமா போச்சு.
ஆ வச்சுக்கோ.
அதனால லைட்டா.
விளம்பரம் பிரியர் என் நண்பர்.
ம்
விளம்பரம் இல்லைன்னா என் நண்பருக்கு தூக்கமே வராது. சாப்பிட அவங்க கூட விளம்பரம் அட்வான்டேஜ் இல்லாம தூங்குறாங்க.
நமக்கு இதுதான் வேலை. பண்ண போறா விடு.
காட்டிடு காட்டிடு.
ஃபேஸ்ல மட்டும்
பாவுது
போதும் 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 போதும்.
உள்ள பாவுது.
சரி, நான் பாத்துறேன். ம்.
ஏய் இடிச்சுக்காதீங்க இடிச்சுக்காதீங்க. ஆ வாங்கிக்கோ.
இந்த இதுக்கே வர முடியலையா? தங்க தேர் பார்க்க சனிக்கிழமை வரீங்கன்னு கேக்குறாங்க. எங்க பாதியிலே வரேன்னு சொல்லிட்டு திருப்பி வீட்டுல இருக்க சொல்றாங்க.
எங்க
ஏமாத்துற வீடு.
சும்மா லைட்டா கொஞ்சமா.
நானே வைக்கிற கையில அப்படிங்கிறாரு.
ம்.
ஆ காட்டுங்க.
ஆ ஆகாட்டா என்ன
சரி போனா போதும் இந்தாங்க.
ஏமாத்து
வேணாம் வேணாம்.
சரி பரவாயில்ல, நான் கிரீம் வச்சுக்கோங்க,
வாங்க.
யாரு கூட ஏமாத்துறா?
பரவாயில்ல.
மூணு தடவை ஏமாத்திட்டாங்க வெட்டியாரம்மா.
இவங்க ஒரு வாட்டி தான் ஏமாத்துற, சும்மா சும்மா ஏமாத்துறா.
ஒரு டைம் ஏமாந்த கூடாதா? மூணு டைம் ஏமாத்துறோமா?
குடு இப்ப பிள்ளைக்கு குடு.
சரி நாங்க பரவாயில்ல.
என்ன
அதை கட் பண்ணி கொடுங்கண்ணே.
இதை வேணா
உங்க பிள்ளைக்கு திறமை இருந்தா ஏமாறாதான் இருக்க சொல்லு பாத்தியா?
உன்னை ஒரு வாட்டி வயசு உன்னை சும்மா சும்மா ஏமாத்துவோம்.
ஏமாத்துறேன்.
அதை வச்சு புரிஞ்சுக்க.
நான் ஏமாத்துறேன்னு சொல்லி கையை பிடிச்சி சாப்பிடுறாங்க பாரு.
கொடுங்க தம்பி, கட் பண்ணி
ம் வேணாம்.
அஞ்சு நிமிஷமா இருந்தாலும் எங்களோட வயசோட பர்த்டே இன்னைக்கு செம்மையா போச்சு.
ஏமா
அது மட்டும் இல்லாம அவ ரொம்ப ஃபீல் பண்ணா.
தம்பி கொடுங்க.
இந்தாங்க அக்கா.
அக்காவில
ஏமாத்துறியா?
எனக்குலாம் வேணாம் வேணாம் வேணாம்.
கொடுத்துட்டேன்.
இல்ல இல்ல வேணாம் வேணாம்.
பரவாயில்ல, எனக்காக.
இல்ல இல்ல வேணாம் வேணாம்.
ஆ
ஆஹ் இல்ல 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 நான் வர வீடியோ எடுக்கிறேன். சித்திடா.
சரி. சரி, பசங்களுக்கு கட் பண்ணி கொடுங்க.
ம் கேமரா பாருங்க.
<laughs> வச்சு கொடுத்துட்டியே.
அது ஏமாத்து ஒரு மச்ச.
ஆ ஆ நீ வா மச்சி, நீ வாங்கி கொடு மச்சி.
பயப்படாதீங்க, தந்துடுறேன் நானு. என்னங்க ஏமாத்திட்டு விடக்கூடாது.
சரி, பசங்களுக்கு வெட்டி கொடுங்க.
ம் ஏ பாப்பாக்கு வெட்டி கொடு.
வாயில ஊட்டி விடா.
என் தங்கம்
இரு வரேன்.
ரக்ஷி தான்.
அப்படியே ஆ.
ஆ போறா.
ரக்ஷிக்கு நான் தான் உயிர்.
ஆ
அவ்வளவு பாசம் என் மேல.
ஆ
ஆமா, அங்க பாருங்க, மரம் ஏறிடுச்சு இது. மரம் ஏறிடுச்சு ரக்ஷி.
உனக்கு பிறந்த
ம் என்ன எவ்வளவு பிடிக்கும் உனக்கு?
நிறையா
உன்னை வெறுப்பாத்தெல்லாம் பண்ணா
இவ்வளவுதான் பிடிக்குமா?
நிறையா தௌசண்ட்.
ஜாலியா இருக்கணும், நீ சிரிக்கணும். நான் பண்றேன், தப்பா இருக்க கூடாது சொல்லிட்டேன்.
ஆமா, உங்களோட பிளெஸிங் இருந்தாவே போதும்.
ம்
உங்களோட பிளெஸிங் இருந்தாவே போதும்.
புழுவெல்லாம் சாப்பிடாது.
அதுல பர்த்டே
ஐயோ, நீங்க வந்ததே பெரிய விஷயம்.
அம்மா வரட்டுமாம்மா?
ஆ சொல்லுங்க.
மியா மியா டான்ஸ் சூப்பரா ஆடின, வெரி குட்.
பாய் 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 எல்லாத்துக்கும் பாய் பாய். அம்மா போயிட்டு வரேன்.
தினா படா.
Thank you சொல்லு. Thank you.
Birthday நீங்களும் நீங்களும் சூப்பரா ஆடினீங்க.
உங்க அம்மா தான் சொல்லி இப்ப கெடுத்து விட்டாங்க.
இருந்தாலும் நான் ரொம்ப ஹாப்பி.
நாங்க யோசிச்சோம் எவ்வளவு நேரமா. நானும் வரேன். அந்த ஷால் எடுத்து ஷால் எடுத்து கொடு.
தூங்கிட்டாரு.
அம்மா போயிட்டு வரமா.
அம்மா போயிட்டு வரேன்.
இருக்கு இப்படி காட்டணும்.
ம்
ம் நான் வந்துட்டு இன்னைக்கு வந்து எல்லாருமே ஹாப்பி. அதாவது வைஷ் வந்து ரொம்ப ஹாப்பி. அஜய் வந்து இன்னைக்கு சொல்லாமையே வந்து வந்திருக்கு. சொல்லாமே கிளம்பிட்டாங்க. டீ மட்டும்தான் வச்சு கொடுத்தேன், குடிச்சிட்டு கிளம்பிட்டாங்க. ஏய், நான் அப்படியே அழகா இருக்கல பாத்தியா?
செம்மையா இருக்கீங்க போங்க, வேற லெவலு.
இந்த இந்த வெளிச்சத்துல தான் அழகா இருக்கா. மேக்கப் காட்டா கூட நல்லா இருந்திருக்க மாட்டேன் போல இருக்கு.
ம்
என் வாய்ஸ் வர வர மாட்டேங்குது. நான் இதா உனக்கு கண்ணு தெரியுதானே?
அது அங்கே இருக்கு.
வைஷோ ஹாப்பியா?
ரொம்ப ஹாப்பி.
சீரியஸாவே செம்ம ஹாப்பி இல்ல?
ஆமா.
அஜய் இங்க பாரு அஜய், நான் அழகு.
வயசு அது பத்திரமா கீதா, அது பத்திரமா பார்த்துக்கோ.
பாய். பாய்.
அவன் கிட்ட கேட்டுட்டு என்கிட்ட சொல்லணும் நீங்க. வைஷோ ஹாப்பியா?
I'm so happy.
உன்னோட பிறந்த நாள் இன்னைக்கு எப்படி போச்சு?
செம்மையா போச்சு. நான் எதிர்பார்த்ததை விட, நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ செம்மையா போகும்ட்டு.
இது இது எல்லாமே வந்துட்டு அஜயால தான். ஸோ எதிர்பார்க்கவே இல்லை திடீர்னு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே thank you so much Ajay. நீ எனக்கு நட்பாக கிடைச்சதுக்கு கண்டிப்பாக நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரி நட்பெல்லாம் உங்கள் லைஃப்பில் யாரெல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
சீரியஸாக எதிர்பார்க்காத நேரத்தில் சில விஷயங்கள்லாம் நடக்கக்குள்ள ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அப்படிதான் இன்னைக்கு எங்களுக்கு இன்னைக்கு ஏதோ எப்படியாவது கொண்டாடிடணும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் ஏதோ நிறைய தடங்கள், எனக்கும் உடம்பு முடியாமல் போயிடுச்சு. ஆனாலும் சடனாக டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைம் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. கரெக்டாக மணி பத்து, நைட்டு பத்து மணிக்கு. ஸோ ஒம்பது மணிக்கு வந்தாங்களா? இந்த டைமுக்கு வந்து இவளோட பிறந்த நாள் கொண்டாடணும்னு அவங்களுக்கு அவசியம்லாம் கிடையாது.
ஆமா.
எல்லாமே அன்பு தான். நம்ம எல்லாருமே இந்த அன்புக்கு தான் அடிமையாக இருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் எனக்கு வந்து சில நட்புலாம் வந்துட்டு அன்பால் கிடைச்ச உறவு தான். உறவுன்னு சொல்லிக்கலாம் யாரும் இல்லை, ஆனால் அன்பால் எனக்கு நிறைய உறவுகள் சேர்ந்துருக்காங்க. அப்படிதான் எங்க வந்துட்டு எங்களுக்கு அஜயும். எதிர்பார்க்கல, ஹாப்பியாக இருந்தா வைஷு சந்தோஷமா இருந்தா. இன்னைக்கு போல எப்பவுமே உன் முகத்துல சிரிப்பு மட்டும்தான் பார்க்கணும். இது சீரியஸாக வீடியோக்காகலாம் சொல்லலை, எப்பவுமே. ஏன்னா நான் தூக்கி வளர்த்த பொண்ணு வைஷு. அதனால வைஷு வந்து எப்பவுமே சிரிச்சிட்டு இருந்தாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ லைட்டா டல்லா இருந்தா கூட எனக்கு சத்தியமா பிடிக்கவே பிடிக்காது. நானே டென்ஷன் ஆயிடுவேன், திட்டிடுவேன். அதனால நீ எப்பவுமே சிரிச்சுட்டே இருக்கணும், சரியா? உனக்கு எல்லா சூழ்நிலையிலுமே நான் சித்தி, நான் வந்துட்டு உனக்கு கூட இருப்பேன். உனக்கு என்ன சின்ன சின்ன கஷ்டமா இருந்தாலும் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோ, எதுவா இருந்தாலும் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோ. நான் இருக்கேன் உனக்கு கடைசி வரைக்கும். சித்தியா இல்ல ஒரு அம்மாவா, சரியா? ம் ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஸோ கமெண்ட்
கண்டிப்பா.
மறக்காம
பண்ணுங்க,
மறக்காம கமெண்ட் பண்றேங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இதான் எங்க ஃபேமிலி. பை.
பாய்.
பாய்.